சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த லிக்விடோட பேரு கேலியம். பாக்குறதுக்கு மெர்க்குரி மாதிரி இருந்தாலும் இது ரொம்பவே டிஃபரெண்ட் ஆனது. சப்போஸ் தெரியாம இது உங்க லேப்டாப் ஆர் மொபைல்ல கொட்டுச்சுன்னா கொஞ்ச நேரத்திலேயே தூள் தூளா நொறுங்கிடும். இவ்வளவு ஸ்ட்ராங்கான பூட்டுல இந்த லிக்விட் பட்டதுமே எவ்வளவு ஈஸியா உடையுதுன்னு பாருங்க. ஓ, இவ்வளவு பவர்ஃபுல்லான லிக்விட நம்ம கையில தொட்டா என்ன ஆகும்னு தானே யோசிக்கிறீங்க. பீரியாடிக் டேபிள்ல 31ல இருக்க இந்த கேலியம் மெட்டல் ரூம் டெம்பரேச்சர் அப்போ சாலிடா தான் இருக்குமாம். ஆனா இதை நம்ம கையில தொடும்போது நம்ம பாடி டெம்பரேச்சர்ல மெல்ட் ஆகி லிக்விட் ஸ்டேட்க்கு வந்துரும். ஏன்னா இதோட மெல்டிங் பாயிண்ட் வெறும் 29.76 டிகிரி செல்சியஸ் தானாம். பட் இது அலுமினியம் ஈஸியா உடைச்சு நொறுக்கக்கூடிய தன்மை கொண்டது. ஒருவேளை இதை ஒரு அலுமினியம் கேன்ல ஊத்துன கொஞ்ச நேரத்துல அந்த கேனை நம்ம கையிலேயே எப்படி நொறுக்க முடியுதுன்னு பாருங்க. Because இது அலுமினியமோட ஆக்சைடு லேயருக்குள்ள போய் அதோட கிறிஸ்டல் ஸ்ட்ரக்சரை பிரேக் டவுன் பண்ணிடும். இதன் காரணமா தான் கேலியம் பிளைட்ல கொண்டு போக தடை பண்ணிருக்காங்க. இந்த கேலியம் அதிகமா எல்இடி லைட்ஸ், தெர்மோமீட்டர், செமிகண்டக்டர்ஸ்ல யூஸ் பண்றாங்க. அப்புறம் இது கோல்டு, சில்வர் மாதிரி நேச்சுரல் மெட்டாலிக் ஃபார்ம்ல பூமியில கிடைக்காது. மேக்ஸிமம் பாக்சைட்டா அலுமினியமா கன்வெர்ட் பண்ணும்போது பை ப்ராடக்ட் கிடைக்கிறனால இது ரொம்பவே ரேரான மெட்டலாம்.